அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படியோ இனி வரக்கூடிய நாட்களையாவது நல்ல வளமாகவும் நலமாகவும் நீங்க வாழணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குமா? தலைப்பு பார்த்திருப்பீங்க. தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் கன்னி ராசிக்கு இவையெல்லாம் டிசம்பர் 31க்கு பிறகு நடந்தே தீருங்க. 100% உண்மையான கணிப்புங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. அதாவது நவ கிரகங்களே 3 கிரகங்களை பார்த்தாக்க நமக்கு பயம். அதுல முதல்ல நம்ம பயப்படுறது யாருக்கு? சனீஸ்வர பகவானுக்கு. அவரை பத்தி பேசினாக்கா அது தனி வீடியோ பதிவு தேவை. அவங்கள அடுத்து ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஊர்ல எல்லாரும் ஒரு மாதிரினாக்க ஒரு சிலர் வந்துட்டு வேற மாதிரி இருப்பானுங்க. அந்த மாதிரி நவகிரகங்களே இவங்க ஒரு உல்டா. எல்லா கிரகமும் முன்ன நோக்கி நகருவாங்க. ஆனா இவங்களுடைய வேலையை பின்னாடி நகர்றதுதான். இவங்க ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் ஆகிறதுக்கு 18 மாசத்தை எடுத்துப்பாங்க. சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா மெதுவா நகரக்கூடியவங்க இவங்க தான். இவங்களுக்குன்னு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டத்துல உட்கார்றாங்களோ அந்த கட்டத்திற்கான குணநலங்களை எடுத்துப்பாங்க. இவங்க நினைச்சா நல்லதும் செய்வாங்க, இவங்க நினைச்சா கெட்டதும் செய்வாங்க. ஆனா மேக்சிமம் நாங்க ஜோதிடத்துல இவங்களை அசுப கிரகம் தான் அடையாளப்படுத்துவோம். எப்படி குரு பகவானை முழு சுபகிரகம்னு அடையாளப்படுத்துறோமோ அந்த மாதிரி. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரமும் தப்பு பண்ண மாட்டாங்க, எல்லா நேரமும் நல்லதும் பண்ண மாட்டாங்க. எப்ப நல்லது பண்ணுவாங்களோ அதை வந்துட்டு அதிகமா பண்ணுவாங்க. எப்போ தீங்கு பண்ணாலும் வச்சு செஞ்சிருவாங்க. சோ இத்தனை காலமா கன்னி ராசிக்கு இவங்களால பாதிப்பு மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இவங்க பண்ண தப்பு உணர்ந்துட்டாங்கப்பா. கன்னி ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நாங்க நல்லது மட்டும் பண்ண போறோம், நான் இதை பண்ண போறேன், அவன் அதை பண்ண போறான்னு சொல்லிட்டு ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு பண்ணக்கூடிய நல்ல பலன்களை அடையாளப்படுத்துறாங்க, அட்டவணையா கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கன்னி ராசி களங்கம் இல்லாத ராசி, உயர்வான சிந்தனைக்கு உரிய ராசி, எப்பவுமே குழந்தை மனசு, குழந்தை சிரிப்பு, தியாக உணர்வு, திடமான சிந்தனை, இது மட்டும்தான் கன்னி. மத்தவங்களுக்கு இவங்க எப்பவுமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. இவங்களால வாழ்ந்தவர்கள் உண்டே தவிர்த்து இவர்களால தாழ்ந்தவர்கள் கிடையாது. ஒரு நொடி பொழுது கூட யாருக்கும் துரோகம் நினைச்சது கிடையாது. சொல்லப்போனா இவங்களை வந்துட்டு தியாகத்துக்கு மகாத்மா காந்தி மாதிரி அடையாளப்படுத்தணும். வெண்மையான உள்ளத்திற்கு சொந்தக்காரங்க. இப்படி கன்னி ராசி பத்தி பல விதங்கள்ல பேசிக்கிட்டே போகலாம். ஆனா கன்னி ராசிக்கு இவங்க தூய்மையான மனம் படைத்தவங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இவங்க மேலதான், அதாவது வெள்ளை ட்ரெஸ் இருந்துச்சுன்னா எப்படி நாம வந்து அதை உடுத்த பயப்படுவோம்? ஏன்னா ஏதாவது கரை ஆயிடும், அது வந்து போகாது அப்படின்வாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இவங்க வெண்மையான மனசு இருக்கிறதுனாலே நிறைய பேர் இவங்களை காயப்படுத்திருப்பாங்க, அசிங்கப்படுத்திருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, துரோகம் பண்ணிருப்பாங்க.
சுத்தமா வந்துட்டு கழுத்தறுத்து ரத்தமே குடிச்சிருப்பாங்க. எல்லாருமே இவங்களுக்குன்னு உண்மையான மனசு படைச்சவங்க யாருமே இல்லைங்கிறது கடவுளுக்கும் இவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச நிதர்சனமான உண்மை. உண்மைதானே கன்னிராசி அன்பர்களே? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி யாராலையும் உங்களுக்கு நல்லது நடக்காது இல்லையா? ஆனா கடவுள் நினைச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்மீகத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டவங்க. கடவுள் தான்பா துணை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது எப்பவுமே நம்பிக்கை இழக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு கெட்டது நடக்குதா, நான் ஏதாவது பாவம் பண்ணியிருப்பேன், எனக்கு ஒரு கெட்டது நடக்குதா, அது என்னுடைய தலைவிதி, இப்படிதான் இருப்பாங்களே தவிர்த்து என்னைக்குமே கடவுளை கூட அவங்க தப்பா நினைச்சது கிடையாது. இவங்க கடவுளை எப்படி காப்பாத்துவாங்க தெரியுமா? கடவுள்கிட்ட போய் வேண்டும் போது கூட எனக்கு அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னு வேண்ட மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், மழை மாதிரி பெய்யணும். சொல்ல போனா எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டு, நானா உழைச்சு மேல வந்துக்கிறேன், இப்படிதான் கேட்பாங்க. இப்போ நீங்க போயிட்டு கேளுங்களேன், கன்னி ராசிக்காரங்கிட்ட உனக்கு என்னப்பா இவ்வளவு கஷ்டமா இருக்குது, கடவுள் உன்னைய மட்டும் இப்படி தண்டிக்கிறாரு அப்படின்னு பேசுனீங்கன்னா, கடவுள் எங்க தாங்க தண்டிச்சாரு, அது என்னவோ நான் ஏதோ தப்பு பண்ணியிருப்பேன், அதனால எனக்கு இப்படி எல்லாம் நடக்குதுன்னு இப்படிதான் இருப்பாங்க. அது இல்லாம நான் கடவுள்கிட்ட எதுவுமே வேண்டல, நான் ஏதோ போறேன், சும்மா அப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிதான் வந்துட்டு ஒதுங்கி வருவாங்க. கன்னி உண்மையாவே உங்களுக்கு சல்யூட் அடிக்கணுங்க. இந்த குணாதிசயங்களை கணிக்கிறப்போ நமக்கே ஒரு மாதிரி புல்லரிக்குது. பச்சை மண்ணுங்க நீங்க, தெய்வீக குணம் படித்தவங்க நீங்க, தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் வரக்கூடிய நாட்களை எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க, அவங்களுடைய வாக்குறுதிகளை கேட்டுடலாமா? ராகுவோட பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்த ராகு பகவான் இப்போ வந்துட்டு உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றார். இனி உற்சாகத்தோடு நீங்க வளம் வரத்துக்கு இவர் பொறுப்பேற்கிறார். சொல்லப்போனா போன நாட்கள்லாம் வீடு விட்டு நகரம் விட்டு வெளிநாடுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பொழப்புக்காக போயிருப்பீங்க. இப்போ பொருளாதார நிலை உயர்வின் காரணமா வீடு திரும்புவீங்க. குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் கழிப்பீங்க. சரிங்களா? தம்பதிகளுக்கிடையே சந்தோஷம் நிலைக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். குலதெய்வ வழிபாட்டு சிறப்பாக முடிச்சிருவீங்க. அரசாங்க காரியங்கள்ல இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகுது. மத்தவங்களுக்காக எப்பவுமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாதுப்பா. இது ஒண்ணு மட்டும் ராகு பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றாரு. மத்தபடி வெளி வட்டாரத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதை கூடும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா அமையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாடுறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா ஷேர் மார்க்கெட்டு, கமிஷனு, அரிசி குடோனு, கட்டிட உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கும்போது உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டுங்க. பதவி உயர்வுகள் தேடி வரும். கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்துட்டு முன்னேற்றமான காலங்க. பல மடங்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இதுவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டி பொறாமைக்கு மத்தியில வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பேச்சுல அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் பணவரவு உண்டாகும். சொல்ல போனா எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்லாங்க. சொத்து தகராறு கூட இப்ப சுமூகமா முடியும்.
மேலும் இந்த காலகட்டத்துல உடைய அனாவசிய செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகமாகும். அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமா அமையுதுங்க. சோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கலன்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்க சொல்ற மாதிரி ராகு பகவானை விட நான் உனக்கு அதிகமா கொடுக்குறேன்ப்பா அப்படிங்கிற நிக்கிறாரு. சமயத்துக்கு தகுந்தாற் போல பேச வைக்கிறாரு. தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துறாரு. குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குவீங்க. தலை சுற்றல், தலைவலி, காய்ச்சல், தூக்கமின்மை, ஒரு மாதிரி சலிப்பா இருந்த நீங்க இப்ப எல்லாமே நீங்க போகுது சந்தோஷமா ஆரோக்கியமா வளம் வர போறீங்க. சகோதரர்கள், நண்பர்கள் கூட உங்களுக்கு எப்பவுமே உதவிகரமா இருப்பாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு பலம் இல்லாம இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் உங்களுக்கு பலமா சேர்க்கிறாரு. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கறத உணர வைக்கிறாரு. பழைய கடன்கள் தீரும், வருமானம் உயரும், பங்காளி பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால எல்லாமே வெற்றி அடைவீங்க. மனைவி வழியிலையும் உதவிகள் உண்டு. பிள்ளைகளால மகிழ்ச்சி தங்கும். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பிள்ளைகளால உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் குறையும். வேலையை இழந்த பெண்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை குறையும். மூத்த அதிகாரிங்க உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. சொல்ல போனாக்க மனசளவுல இருந்த அச்சத்தை வெளியேற்றி உடல் அளவுல இருந்த சோர்வை நீக்கி கடின உழைப்பாலையும் சகிப்பு தன்மையாலும் உங்களுடைய இலக்கை அடைய வைக்கிறாரு இந்த கேது பகவான். இந்த அசுபகரங்களே கன்னிராசியுடைய கஷ்டத்தை பார்த்து சுபகரங்களா மாறிட்டாங்க. மாறி மாறி நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்க பண்ணக்கூடிய நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து இந்த வருடம் முழுக்க கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், பாதாளத்துல இருந்து ஆதிசேஷன் தோன்றி வழிபட்ட மன்னார்குடிக்கு வடக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாமணி என்னும் ஊரில் சுயம்புலிங்கமா அருளும் ஸ்ரீ நாகநாதரையும் ஸ்ரீ அமிர்த நாயகியும் தரிசனம் செய்வதனாலையும் இது வழிபாடு. பிளஸ் தாயை இழந்த, அதாவது பெற்றோர்களை இழந்தவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனாலையும் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். குறிப்பா செல்வ செழிப்பு மேலோங்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய கன்னி ராசிக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது நட்சத்திர பலன்களை எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாங்க. கன்னி ராசி உத்திர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா கஷ்டம், தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு பொது பலன்னு பார்த்தோம்னா எதுலையுமே முதன்மையை பெற வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது 2 மடங்கு கிடைக்கும். நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவும் நடக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். வாழ்க்கை, தொழில், குடும்பம், பணம், ஆரோக்கியம் எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது.
செல்வாக்கு உயரும், ஆரோக்கியம் சீராகும், வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும், எதிர்ப்புகள் விலகுது, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலை இப்போ இருக்கு. அடுத்த தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க எதிர்பாராத பணவரவு இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம். அதே மாதிரி புதுசா தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் படைத்தவர்களுக்கு இப்போ உங்க எண்ணங்கள் பலித்தமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல முன்னேற்றம் அடைவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குங்க. அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு பெட்டி கடையில கூட ஒரு முதலாளி கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. பணியிடங்களோட மதிப்பு மரியாதை உயருது. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. கூட வேலை பார்க்குறவங்களாலையும் மேல் அதிகாரிகளையும் நீங்க இத்தனை நாளா வந்துட்டு ஒரு மாதிரி இடைஞ்சலா அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அவர்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அவருடைய ஆதரவின் காரணமா பணியிடத்துல வெற்றி பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்குது. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு இருந்த தேவையற்ற பிரச்சனைகள் மறையுது. எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகுது. சிலருக்கு திருமண வயதுல இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பொன் பொருள் சேருங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும். பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் மத்தியில வெற்றியாளர்களா வலம் வருவீங்க. குறிப்பா பொது தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த விட அதிகமான மதிப்பெண்களை பெறக்கூடிய சூழல் இருக்கு. நீங்க விரும்பிய படிப்பை விரும்பிய காலேஜிலேயே படிக்கிறதுக்கான யோகமும் இருக்குங்க. இதுவே போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு அரசாங்க பணிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது சீராகுது, உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும், மருத்துவ செலவுகள் குறையுது. குறிப்பா மருந்து மாத்திரை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனசங்கடங்கள் மறையுது. தொழில், வருமானம், ஆரோக்கிய நிலையில எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை உண்டாகுது. பொருளாதாரம் உயருதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து அவர்களுடன் சேர்த்து துர்க்கை அம்மனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் அனுதினமும் பூஜைகள் செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அதுதான் அஸ்தம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களால செல்வாக்கு உயருங்க. இவர்களால உங்களுக்கு பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்க சாதுரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை இப்ப பெறுவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் உயருங்க. எதிர்பார்த்தவற்றை அடையக்கூடிய நிலை இருக்குது. உடல்நிலையில முன்னேற்றம் உண்டு. எதிர்ப்புகளை இல்லாத நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குது. செல்வாக்கு உயரும். திருமண வயதிலிருந்து திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டவங்களுக்கு உங்களுக்கு கனவுகள் நனவாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. அது தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில அனைவர்கிட்டையும் விட்டு கொடுத்து செல்வதனால வரவு செலவுகள்ல கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி கவனத்தினால நன்மைகள் அதிகமாகும். கூட்டு தொழிலையும் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நன்மையை கொடுக்குங்க. தொழில் ரீதியா யாருக்காக இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்ய வந்து கோடிக்கிற பணம் சம்பாதிக்கும் வரைக்கும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் விளையும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல மத்தவங்களை நீங்க அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். போன நாட்கள்ல கூட வேலை பார்க்கறவங்களுக்கு எதிரியா இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப அவங்களே அவங்களோட தப்பை உணர்ந்துகிட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அலுவலக சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட பேசுறப்போ வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்ப நலன்லையும் சரி, பிள்ளைகளோட நலன்லையும் சரி, தந்தையுடைய நிலையிலும் சரி கூடுதல் கவனம் தேவைங்க. குறிப்பா அந்த காலகட்டத்துல பெண்கள் வந்து மனசை அலைப்பாய விடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. மத்தபடி நீங்க எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், பொன் பொருள் சேரும், உங்களுடைய பெயரில் சொத்துக்களையும் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில வழக்கத்தை விட கவனம் தேவைங்க. டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதலை ஏத்துக்கிட்டே நீங்க படிச்சீங்க அப்படின்னாக்க பாடத்துல அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் நனவாகும், மதிப்பெண்கள் அதிகரிக்கும். அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. பெரிய அளவுல அச்சுறுத்தி வந்த நோய்கள் கூட மருத்துவத்தினால குணமாகுது. பரம்பரை நோயிலிருந்து கூட விடுதலை அடைவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகுது, ஆரோக்கியம் மேம்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான குடும்ப நிலை இருக்கு. நிம்மதி உண்டாகும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். வரவுகள் அதிகரிக்குது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு கேதுவிற்கு பரிகார பூஜைகள் செய்து தொடர்ந்து துர்க்கை அம்மனையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்த சித்திரை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்கனாக்க பொதுப்படியா பார்த்தோம்னாக்க குடும்பம், வருமானம், தொழில், பணி இதுல எல்லாத்தையுமே முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தையும் மதிப்பையும் உயர்த்தி பிடிக்கிறாங்க. குறிப்பா உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுதுங்க, பகை விலகுது, நோய் நொடி நீங்குது, வழக்குகள் வெற்றியாக மாறுவது, நினைச்சது நிறைவேறும், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதனால் லாபம் காண முடியுங்க. போட்டியாளர்களே பலம் இழந்து போவாங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வழியில உங்களுக்கு உண்டான தடைகள் விலகுது. ஃபேக்டரி நடத்துறவங்க, கம்பெனி தொடங்க நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதற்கு தேவையான அனுமதியும் கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு முதலாளியுடைய ஆதரவு அதிகமாகும். ஃபேக்டரி, ஆட்டோமொபைல், கம்ப்யூட்டர், சினிமா இந்த மாதிரியான துறைகள்ல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும், நன்மைகள் தொடர்ந்து கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாகும், உடல்நிலை சீராகும், குடும்பத்தாருடைய ஆதரவு பெருகும். மேலும் குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய விருப்பங்களை எல்லாமே நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கிட்ட குடும்ப ரகசியங்களை தெரிவிக்க கூடாது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீதான அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை நீங்க ஏற்பதனால மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மருத்துவம், பொறியியல், ஐடி கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும். பெரிய அளவுல அச்சுறுத்தி வந்த நோய்கள் கூட இப்போ உங்களை விட்டு விலகி போகும். பரம்பரை நோய்களுடைய வீரியம் குறையும். சிகிச்சையினால அது கட்டுக்குள்ள வரும். ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல்நிலை சீராகுதுங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் மேம்படுதுங்க. பொன் பொருள் சேரும். வீடு வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுங்க. பிள்ளைகளுக்காக கல்வி கனவு, வேலை வாய்ப்பு, திருமண கனவு எல்லாமே நிறைவேறுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே மறையும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் உள்பட நவகிரகங்களை வழிபட்டு ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க, உடை தானம் கொடுக்க தொடர்ந்து நன்மைகள் விளையும். குடும்பமே சுபிக்ஷமாக இருப்பீங்க. செல்வ வளம் பெருகும். அனுதினமும் மகிழ்ச்சி தொடருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் கன்னி ராசிக்கு அனுகூலமான பலனையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் மாறி மாறி தராங்க அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.